தமிழ்நாட்டையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் தொடர்ந்து அவமானப்படுத்தும் ஆளுநரை கண்டித்தும் ஒன்றிய அரசின் ஏஜென்டாக தமிழ்நாட்டின் உரிமைகளில் அத்துமீறல்களை செய்யும் ஆளுநரை காப்பாற்றிட வித்தைகளை செய்யும் அதிமுக பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்தும் திமுக சார்பில் ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணியளவில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். நடப்பு ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தின் போது சட்டசபையில் இருந்து வெளியேறிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், ஆளுநர் உரையில் எந்த ஒரு புதிய திட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. ஆளுநர் உரையை சபாநாயகர் படிப்பது இதுவே முதன்முறை. சட்டசபையில் வாசிக்கப்பட்டது சபாநாயகர் உரையே. இந்த உரையில் திமுக அரசின் சுய விளம்பரத்தை தவிர வேறு எதுவும் இல்லை என்றார். தமிழகத்தில் இன்று இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் தமிழகத்தில் மொத்தம் ஆறு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கின்றனர். மூன்று கோடியே பதினோரு லட்சம் ஆண் வாக்காளர்களும் மூன்று கோடியே இருபத்தி நான்கு லட்சம் பெண் வாக்காளர்களும் ஒன்பதாயிரத்து நூற்று இருபது மூன்றாம் பாலின வாக்காளர்களும் இருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டசபையில் இன்று உரையை புறக்கணித்து ஆளுநர் ஆர் என் ரவி சென்றது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் பதிவு வெளியிட்டுள்ளார். அதில், தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவது தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபு. மத்திய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலும் தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றியே ஆக வேண்டும் என்று தவெக தலைவர் விஜய் வலியுறுத்தினார். சத்தீஸ்கர் மாநிலம் பிஜப்பூர் பகுதியில் நக்சலைட்டுகள் ராணுவ வாகனம் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேனில் சென்று கொண்டிருந்த போது நிலத்தில் புதைத்து வைத்திருந்த வெடிகுண்டு வெடித்ததில் எட்டு ராணுவ வீரர்கள் மற்றும் வாகன ஓட்டுநர் என ஒன்பது பேரும் மரணமடைந்து உள்ளனர். விண்வெளியில் தாவரம் வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய அனுப்பப்பட்ட கிராப்ஸ் கருவியில் வைக்கப்பட்ட காராமணி பயிறு விதைகள் முளைக்க தொடங்கிய நிலையில் அதிலிருந்து முதல் இலைகள் வெளிவந்து உள்ளன. இதன் மூலம் விண்வெளியில் தாவர வளர்ச்சிக்கான கிராப்ஸ் திட்டம் வெற்றியடைந்து உள்ளதாக இஸ்ரோ அறிவித்தது. புவி வெப்பமயமாதல் தாக்கத்தின் மறு வடிவமாக மாறிவரும் பருவநிலை வளர்ந்த நாடு ஏழை நாடு என பார்க்காமல் எல்லா நாடுகளையும் கடுமையாக பாதித்து வருகிறது. கடும் பனிப்பொழிவால் அமெரிக்காவின் பல மாகாணங்கள் அவசர நிலையை அறிவித்து உள்ளன. இதன்படி Kansas, Indiana, Missouri, Kentucky, Louisville உள்ளிட்ட ஏழு மாகாணங்கள் அவசர நிலையை அறிவித்து உள்ளன. அயர்லாந்து அணி மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடுவதற்காக இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளது. இதன் முதல் போட்டி வருகிற பத்தாம் தேதி ராஜ்கோட் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த தொடருக்கான இந்திய மகளிர் அணி அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்திய அணியின் கேப்டனாக மந்தனா, துணை கேப்டனாக தீப்தி சர்மா நியமிக்கப்பட்டுள்ளனர்.